வர்ற மாடு சாய் மாடு யாரும் பிடிக்காதீங்க. தமிழ்நாடு முதலமைச்சருக்கு சத்தமா கேட்கல. தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. எங்கள் நம்பிக்கை நனவாக்கியவர். நாங்கள் எப்போதும் உங்களுக்கு ஆதரவாக இருப்போம். உங்களுக்கு கண்டிப்பாக ஆதரவாக இருப்போம். வர்ற மாடு சாய் மாடுப்பா. ஏ தொட்டுப்பாரு, தொட்டுப்பாரு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. துள்ளி குதிச்சு சிங்கம் மாதிரி அருமையா போகுதியா. jallikattu காலரடி சூப்பர். வேமா வேமா. அடுத்து வர்ற மாடு சாய் மாடு. தமிழ்நாடு முதல் அங்க பாரு எந்திரிச்சாரு பாரு எங்க முதலமைச்சர். எங்க jallikattu நாயகன் எந்திரிச்சாரு பாருங்க. எங்க jallikattu நாயகன் துள்ளி குதிச்சு இந்த காளைகளை பார்க்கிறத பார்க்க சந்தோஷமா இருக்கு. வேகமா விட்டு விடுங்க. அவுத்தாச்சு அவுத்தாச்சு. வர்ற மாடு சாய் மாடு. மாண்புமிகு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. துள்ளி குதிச்சு சந்தோஷமா போகுதியா. உங்களுக்காண்டி தான் அந்த அரங்கம், உங்களுக்காக அந்த அரங்கம். இதோ முதலமைச்சர் பார்த்துட்டு இருக்காரு பாருங்க. வேமா வேமா வேமா. வர்ற மாடு சாய் மாடு. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் எப்பொழுதும் நன்றியோடும் விசுவாசமோடும் இருப்போம். எங்கள் jallikattu நாயகனே, நீங்கள் இருக்கும் வரை நாங்கள் ஒருபோதும் இந்த jallikattu கலை அழிக்க மாட்டீர்கள் என்ற நம்பிக்கை இதோ பிறந்து விட்டது. ஒன்பது மாதத்தில் இப்படிப்பட்ட ஒரு அரங்கம். வேமா வேமா. ஒன்பது மாதத்தில் பிரம்மாண்டமான ஒரு அரங்கம். சூப்பர் சூப்பர். தொட்டு பார். வாழை புடிச்சா ஆயிரம் கொடுப்போம், வளைச்சு புடிச்சா காளைய கொடுப்போம். எங்க முதலமைச்சர் காரை கொடுப்பார், பைக்கும் கொடுப்பார், அனைத்தும் கொடுக்கிறார். ஒரு லட்சம் பணமும் கொடுக்கிறார். இரண்டாவது வீரருக்கு எழுபத்தஞ்சாயிரம், மூன்றாவது வீரருக்கு ஐம்பதாயிரம். சாய் மாடு, சாய் மாடு. அடுத்து வர மாடை பிடிக்கலாம்பா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு பவுன் தங்க மோதிரம். தமிழ்நாடு jallikattu பேரவைத் தலைவர் பி ஆர் என் மாடு ஒரு பவுன் தங்க மோதிரம். jallikattu பேரவைத் தலைவர் பி ஆர் என் மாடு ஒரு பவுன் தங்க மோதிரம். தமிழ்நாடு முதலமைச்சர் எங்க தங்கம் வழங்கும் தங்க மோதிரம். எங்க தங்கத்து கையால ஒரு தங்க மோதிரம். யா மதுரைக்கு வர்றீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒதுக்கி தள்ளிக்குமா. தொட்டு பார், தொட்டு பார். jallikattu பேரவைத் தலைவர் பி ஆர் மாடு ஒரு பவுன் தங்க மோதிரம். அந்த மாட்டோட ஓனர் இங்க வாப்பா. அந்த மாட்டோட ஓனர் இங்க ஓரம் பண்ணுங்க. ஒரு பவுன் தங்க மோதிரம் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்து வருகின்ற மாற்றுக்கும் எங்க தமிழ்நாடு சின்னவர் சார்பாக அண்ணன் உதயநிதி வழங்கும் ஒரு பவுன் தங்க மோதிரம். ஒரு பவுன் தங்க மோதிரம். ஒரு பவுன் தங்க மோதிரம், ஒரு தங்க நாணயம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் தங்க நாணயம், தங்க மோதிரம். குன்னத்தூர் பி ஆர் பிறை பாண்டி வாத்தியார் மாடுப்பா. காவேரியோட ஆண்டி. தொட்டு பார். jallikattu க்கு நான் வாரி துள்ளி குறைக்கிற ரெடியான ரெண்டு நாளைக்கு முன்னாடியே போட்டு அதில் என்னுடைய காணொலியை பகிர்ந்த முதலமைச்சர் அவர்கள் இதோ வந்து விட்டார். துள்ளி குதிச்சு சூப்பரா போகுது. ஐயோ அப்பா, மழைக்கால மச்சக்கால அருமையா போதியா. மாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம். தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம். ஒரு ஆள் தான் போகணும்.
அடுத்து வர்ற மாட்டுக்கு கொளிஞ்சிப்பட்டி சரவணன் jallikattu பேரவை மதுரை மாவட்டத்து மாடுப்பா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம். சிறந்த மாட்டுப்புடி வீரருக்கு ஒரு காரும், சிறந்த காளைக்கு ஒரு காரும், இருபது லட்சம் மதிப்புள்ள காரை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வழங்க இருக்கிறார். சிறந்த வீரருக்கு ஒரு லட்சம் பணமும் தமிழ்நாடு அரசு சார்பாக இருபத்தஞ்சாயிரம் இரண்டாவது வீரருக்கும், மூன்றாவது பரிசாக ஐம்பதாயிரம் தமிழ்நாடு அரசு சார்பாகவும் இரண்டு பைக்கும். பிரம்மாண்டமான jallikattu. ஜல்லிக்கட்டே தெரிக்க வர தமிழ்நாடு முதலமைச்சர் சத்தமா சத்தமா கேட்கல. தமிழ்நாடு அதிரணும், தமிழ்நாடு முதலமைச்சர் அதிர மாதிரி சத்தமா. சூப்பர். கொளிஞ்சிப்பட்டி சரவணன் கொம்பு பிடிக்க சூப்பர் மாடு. தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா பி ஆர் காரிப்பா jallikattu பேரவைத் தலைவர் பி ஆர் காரி. தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் சிறந்த மாட்டிற்கு ஒரு கார், சிறந்த வீரருக்கு ஒரு கார், சிறந்த இரண்டாவது வீரருக்கு ஒரு பைக், சிறந்த இரண்டாவது மாட்டிற்கு ஒரு பைக். சூப்பர் மாடு. மாட்டோட ஓடாதீங்க, சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி ஆத்த தெரிக்க விடுது, மாட்டோட ஓடாதீங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. துள்ளி குதிச்சு jallikattu கால சிங்கம் போல விளையாடுது. அடுத்து நிலக்கோட்டை தர்மராஜ் மாடுப்பா. மதுரை மாவட்ட கருப்பாயூரணி ஆனையூர் திவாகர் மாடு. புடிச்சு பாரு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரர், அருமையான காலை, வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு தங்க நாணயம். தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக இருபது லட்சம் மதிப்புள்ள ஒரு தார் கார். இரண்டாவது பரிசாக ஒரு பைக். மாட்டிற்கு சிறந்த வீரருக்கு ஒரு கார், சிறந்த காளைக்கு ஒரு கார், சிறந்த வீரருக்கு ஒரு பைக், சிறந்த காளைக்கு ஒரு பைக். வர்ற மாடு பி ஆர் செவலப்பா. பி ஆர் செவல jallikattu பேரவையுடைய தலைவர் பி ஆர் செவலப்பா. தொட்டுப்பார். தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடு. மாடு சூப்பர், வீரர் சூப்பர், காளை வெற்றி பெற்றதுப்பா. ஐயோ அப்பா, துள்ளி குதிச்சு அருமையா போயிட்டு இருக்கு. ஏ தொட்டுப்பார், தொட்டுப்பாரு.
மா
வீரர காலன் பதிலாம். மதுரை மாவட்டம் மேலமடை எஸ் டி பிரகாஷ் மாடு. மாண்புமிகு சின்னவரணன் உதயநிதி வழங்கும் ஒரு தங்க காசு. தொட்டுப்பார். அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடு. ஆஹா ஆஹா, தெரிக்க விடுதே. ஆத்தாடி ஆத்தே, மரக்கால மச்சக்கால ஜெயிச்சுட்டான்டா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக ஒரு கார், சிறந்த மாட்டிற்கு ஒரு கார், சிறந்த வீரருக்கு ஒரு பைக். தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாட்டிற்கு இன்னொரு பைக் வழங்கப்படுகிறது. மதுரை மாநகராட்சி திமுக வர்த்தகணி துணை அமைப்பாளர் அண்ணா நகர் பிரேம் மாடுப்பா. மதுரை அண்ணா நகர் பிரேம் மாடு. ஒரு சைக்கிள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். தொட்டுப்பார். அழகுடா, அருமையான மாடு, அற்புதம்டா. ரோஜாப்பு குலுங்க குலுங்க அருமையா போகுது. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்து வர்ற மாடு Kuruvithurai Kambam M K M Santhosh மாடு. ஒரு தங்க காசு. தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக காளைக்கு ஒரு காரும், இரண்டாவது பரிசாக ஒரு பைக்கும், மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி சார்பாக ஒரு காரும், இரண்டாவது பரிசாக ஒரு பைக்கும், தமிழ்நாடு அரசு சார்பாக ஏ வேமா வேமா தொட்டு பார். கம்பம் எம் கே எம் சந்தோஷ் மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. வீரரை காலையில் பார்த்தலாம். அற்புதம்டா. அழகான வெள்ளக்காளையா, தொட்டு பாரியா. ஆகா ஆகா, அத்தனை பேருக்கும் ஆட்டம் காட்டிட்டு கிளம்பிட்டானே வெள்ளையன். மாடு வெற்றி பெற்றதுப்பா. jallikattu பேரவை தலைவர் அண்ணன் பி ஆர் ஐ மாடுப்பா. வர்ற மாட்டுக்கு மாண்புமிகு உதயநிதி அண்ணன் சின்னவர் வழங்கும் ஒரு சைக்கிள். தொட்டுப்பார், தொட்டுப்பார். வீர விளைஞ்ச எங்க மதுரை மண்ணுக்கு வருகை தந்து தமிழ்நாடு முதலமைச்சர் jallikattu சிறப்பா நடத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. புடிச்சு பாரு, தொட்டுப்பாரு. ஐயோ அப்பா, சூப்பர் மாடு, தொட்டுப்பாரு. அருமையான மாடு, ஒரு சைக்கிள். ஐயோ அப்பா, தெறிக்க விடுதே, ஆத்தாடி ஆத்து, மதுரையை குலுங்குதேப்பா, அலங்காநல்லூரே அதிருதேப்பா, முதலமைச்சர் ரசிச்சு பாக்குறாருப்பா. மாடு வெற்றி பெற்று மாட்டோட ஓனர் ஒதுக்கினேன்.
தயவு செய்து மாட்டுக்காரங்க நீங்க போயிருங்க.
Kuruvithurai Kambam M K M Santhosh மாடு சோழன்பா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். அடுத்து வர்ற மாடு மேலூர் மாடுப்பா. புடிச்சு பாரு, தொட்டுப்பார், தொட்டுப்பார். தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளைக்கு ஒரு காரும், உதயநிதி அண்ணன் சின்னவர் சார்பாக சிறந்த வீரருக்கு ஒரு காரும். மேலூர் சூரக்குண்டு பி எஸ் பெரியசாமி மாடுப்பா. புடிச்சு பாரு, தொட்டுப்பார், தொட்டுப்பார். தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பா பார்த்துக்கிட்டு சந்தோஷமா பாக்குறாங்க. துள்ளி குதிச்சு சங்க இலக்கியங்கள் எல்லாம் எடுத்து கூறுறாங்க. jallikattu பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் மாடுப்பா. jallikattu பாதுகாப்பு நலச்ச இலங்கை ஆளுநர் செந்தில் தொண்டமான் மாடு. தொட்டுப்பார். முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் மாடை பாராட்டி முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
மதுரை மாவட்டம் alanganallur அருகே கீழக்கரையில் முதன்முறையாக கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதலில் வெற்றி பெற்றவர்களுக்கு இதோ நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பரிசினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
அப்ப அவரை வெளியே அனுப்பா.
இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் மச்சக்கால.
இதோ வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் காளையின் உரிமையாளர்களுக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மோதிரம் அணிவித்து சிறப்பிக்கிறார்கள். வரலாற்றில் ஒரு முக்கியமான ஒரு நாளாக இந்த நாள் மாறி இருக்கிறது. மதுரை மண்ணின் அடையாளமான ஏறு தழுவுதலுக்கான பிரத்யேகமான அரங்கில் நடைபெற்ற முதல் ஏறு தழுவுதலில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகின்றன.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ரெண்டு பேரும் பிடிக்காத, ரெண்டு பேரும் பிடிக்காத. அருமையான மாடு, அருமையான வீரர், வீரரை காலையில் முதலாம். சூப்பர், அருமையான மாடியா. jallikattu செந்தில் தொண்டைமான் இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள் தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஆளுநர் மாட்டுக்கு ஒரு சைக்கிள். வளையங்குளம் டாக்டர் அழகர் சாமி மரக்காலப்பா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாட்டையும்.
போட்டிகள் தொடர்ந்து நடைபெற உள்ளது.